இந்தியாவுடன் ஏற்படுத்தப்பட உள்ள உத்தேச பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான உடன்படிக்கை தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்றும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இது தொடர்பில் அமைச்சு மட்ட அறிவித்தலை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார்.
ආජුතප්‍ර ලාහිලා ගීතය. විදුනැනේන් අභියස ලැබ ඉන්නේ සඳ මතු පිට පියවර එසවෙන්නේ. අප පමණද එක තැන කැරකෙන්නේ, අපි තනිකර ලෝකයේ දිව ඉන්නේ. එතෙන්ටද යන්න ඕනේ. මෝදි මහතා සමග කළ සාකච්ඡාවලින් අනතුරුව සීපා ගිවිසුම අතහැර දමා ඉන්දු sri lanka ආර්ථික හා තාක්ෂණික සහයෝගිතා ගිවිසුමකට එළඹීමට අපි තීරණය කළා.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் சீஃபா உடன்படிக்கையை கைவிட்டுவிட்டு இந்திய இலங்கை பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப உடன்படிக்கையில் கைச்சாத்திட நாம் தீர்மானித்தோம்.
2016 වසරේ මැද භාගයේ වෙද්දී මේ ගිවිසුම අත්සන් කිරීමටද අප දින නියම කරගත්තා.
2016ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திடுவதற்கு நாம் திகதியை நிர்ணயித்துக் கொண்டோம். எமது சட்டமூலத்தை நாம் தற்போது தயாரித்துக் கொண்டு வருகின்றோம்.
sri lanka පාර්ශ්වයේ කෙටුම්පත් දැන් අපි සකස් කරමින් යනවා.
அதனை நாளை ஒப்படைக்குமாறே நான் கூறினேன்.
ඒවා තමයි මම කිව්වේ අද හෙට බාර දෙන්න.
சீஃபா உடன்படிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள சாதாரண மக்களின் சுதந்திர போக்குவரத்து தொடர்பிலான சரத்தை நாம் நீக்கியுள்ளோம்.
සීපා ගිවිසුමේ අඩංගු වී තිබෙන සාමාන්‍ය පුද්ගලයන්ගේ නිදහස් ගමනාගමනය පිළිබඳ වගන්තිය අපි ඉවත් කර තිබෙනවා.
அதன் மூலம் அந்நாட்டவர்களுக்கு இங்கு வந்து தேவையான சேவைகளை ஆற்ற முடியும் என்ற சரத்தாகும்.
මේ වගන්තිය නිසා වෘත්තීය සේවාවන් ආවරණය වන බව අපි පිළිගැනීම.
நாம் அதற்கு இணக்கம் தெரிவிப்பதில்லை. எனவேதான் அவ்வாறான பாதிப்பு ஏற்படாத வகையில் புதிய உடன்படிக்கையை மேற்கொண்டுள்ளோம் என்பதனை கூற விரும்புகின்றேன்.
මේ රටවල් දෙකම ඇවිල්ලා මේ රටේ ඕන විදිහකට සේවය කරන්න. අපි ඒකට එකඟ නෑ.
இரண்டு தரப்பினரும் பிரேரணைகளை தயாரித்த பின்னர் அது குறித்த பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காக இந்திய தூதுக்குழு ஒன்று மார்ச் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு வரவுள்ளது.
ඒ නිසා නව ගිවිසුම මගින් වෘත්තීය සේවාවන් ආවරණය නොවන බව මම නැවත වරක් මේ සභාවට අවධානය කරන්නට කැමතියි.
அந்த பேச்சுவார்த்தையின் பின்னரே இறுதி தீர்மானம் எடுக்கப்படும்.
මා කලින් සඳහන් කළ නූපන් දරුවෙක්ගේ කේන්දරය දොස් දැකීමේ සාධාරණ නොවන බව. කේන්දරය දැක්කයන් පස්සේ තමයි පෙනෙන්නේ දරුවා තියෙන හොඳ අනාගතය. රාජයෝගයක් තියෙන දරුවෙක් අපි ගේන්න යන්නේ. රිලා නැටුම් නටන්නේ රිලවාට අවශ්‍ය විදියට නොවන බව ඕනෑ කෙනෙක් දන්නවා. ඒ වුණත් හනුමා වන්නම නටන්න අපි කාටවත් බාධා කරන්නේ නෑ. ඕනෑම හනුමෙක්ට වන්නම් නටන්න මේ රටේ නිදහස තියෙනවා. ඒත් හනුමලාට රට ගිනි තියන්න අපි ඉඩ දෙන්නේ නෑ.
මලික් සමරවික්‍රම ගරු අමාත්‍යතුමා
தகவல் தொழில்நுட்ப சேவை மற்றும் கடற்கரை பொறியியல் சேவை ஆகிய இரண்டையும் விரிவுபடுத்துவதாக அமைச்சர் மலிக் சமரவிக்ரம குறிப்பிட்டிருந்தார். அதாவது அந்த இரண்டு துறைகளிலும் முதலீடு செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்குவதா?
දෙකේ ආයෝජන වලට එන්න ඉඩ කඩ දීමද?
ඔව්.
එතුමා කිව්වේ සේවා ආර්ථිකය ඇතුලේ දෙක විවෘත කරනවා කියලා.
ඉන්දියන් එකත් ගත්තා.
இந்தியா இதில் உள்வாங்கினாலே பேச்சுவார்த்தை நடாத்த வேண்டும். தகவல் தொழில்நுட்பம் என்பது ஒரு சேவையாகும், அது உற்பத்தி துறை அல்ல. அந்த சேவையை விரிவுபடுத்த உள்ளோம்.
තොරතුරු තාක්ෂණ සේවාවක්. ඒක මැනුෆැක්චරින් ඉන්ඩස්ට්‍රි එකක් නෙමෙයි. ඒ සේවය වියුක්ත කරනවා.